Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, மகா சிவராத்திரியோட சிறப்புகளை பற்றி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பாதியிலேயே ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரியின் சிறப்புகள். பொதுவாகவே மாதம் மாதம் வர சிவராத்திரியை விட இந்த மாசி மாதத்தில் வருகிற மகா சிவராத்திரிக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குதுங்க. வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வருகிற இந்த மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் கோள்களின் அமைப்பு இயற்கையாகவே உயிர் சக்தியை மேல் நோக்கி எழுப்ப செய்கிறது. அதனால் அன்று இரவு முழுவதும், இரவு 12 மணியிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் ஒருவர் விழித்துக்கிட்டு கண் விழிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா இயற்கையாகவே நம்மில் இருக்கும் உயிர் சக்தியும் மேலோங்கி நகர்ந்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் அவங்க அறிந்த ஒரு விஷயம். அதை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இப்படி ஒரு விஷயமே மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வருஷம் வருஷம் எல்லா நாளும் கண்ணு முழிச்சு இருக்க முடியாது. அந்த ஒரு நாள் நம்ம இருந்தாலே அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அன்னைக்கு சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபித்து முக்கண் முதல்வனை வணங்கினால் நாம் நினைத்தது பெறலாம் என்பது ஐதீகம். சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் சிவராத்திரி என்று ஆன்றோர்கள் கூறுகின்றனர். சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதம் இருந்தால் தெரியாமல் செய்த பாவங்களும் தெரிந்தே செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது அனைவரின் நம்பிக்கை. சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம். பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளின் விசேஷமாகும். மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி விலகும். காசியில் வீடு பேரடைந்த பலன் நமக்கு கிடைக்கும்.
சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் என கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு மறுநாள் வரை ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்தால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அப்படி உங்களால் இருக்க முடியல அப்படின்னாக்கா வெறும் தண்ணீர், பால், பழம் இதை மட்டும் குடிக்கலாம். இல்லைன்னா வெறும் பாலும் பழமும் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். ஒரு சிலர் வந்து எதுவுமே குடிக்காமல் வெறும் தண்ணி மட்டும் கூட குடிச்சிக்கிட்டு இருப்பாங்கங்க. அது இப்போ இருக்கிறதுக்கு உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அவங்கவுங்களுடைய வேலை பளு இருக்கும். வேலைகள் ஜாஸ்தி இருக்குதுன்னா அவங்களால அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பால் பழம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் எதுவுமே அருந்தாமல் இருந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா சிவனுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க அந்த விசேஷ பூஜை அபிஷேகங்களை பார்த்து கழிக்கலாம். அந்த சிவன் கோவிலில் அந்த சிவராத்திரி அன்னைக்கு இரவு நடக்கிற ஒரு ஒரு கால அபிஷேகத்துலேயும் நம்ம போய் கலந்துக்கலாம். அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம். பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டுமே குடித்து நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம். பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கொடுத்து அந்த அபிஷேகத்தில் நம்மளும் கலந்துக்கிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணலாம். அன்றைய தினம் இரவு கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருந்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை நம்ம ஜபிச்சாலே போதும், நமக்கு பல கோடி நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இதுதாங்க இந்த மகா சிவராத்திரியோட சிறப்பு. வருஷத்தில் வர எல்லா சிவராத்திரியிலையுமே நம்ம வழிபாடு பண்ண முடியாட்டியும் அன்றைய தினம் மாசி மாதத்தில் வர மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த வருடம் முழுக்க நம்ம அவரை தரிசனம் பண்ணதுக்கான பலன் வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.